வட்டவளை டெம்பஸ்டோ தோட்ட பகுதியில் குடியிருப்பு தொகுதியொன்றில் நேற்றிரவு தீ பரவியுள்ளது.
இந்த சம்பவம் நேற்றிரவு ஏழு மணியளவில் இடம்பெற்றுள்ளதுடன் தீயினால் பனிரண்டு குடியிருப்புகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரதேச மக்களும் போலீசாரும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர்.
நெருப்பிடிச்சி சின்ன புள்ள ஒன்று சொல்லி தான் அப்படி தீ எரியுதுன்னு சொல்லி அதனால ஆட்கள்லாம் வந்து இப்படி நெருப்பு அமைச்சு மற்ற அமைச்சிட்டு ஆட்களெல்லாம் கொஞ்சம் விலக்கி நாங்கள் இந்த ஃபேக்ட்ரியில் அங்கேயும் வட்டவளை போலீஸில் இருக்கவங்கலாம் வந்து நிப்பாட்டி எல்லாம் ஃபேக்ட்ரியில் இருக்காங்க. ஃபேக்ட்ரியும் மடுவும் அப்படியெல்லாம் இருக்காங்க. மொத்தம் பதினாலு வீடு, பதினாலு வீட்டில் எட்டு வீடு முற்றாக சேதம் பெற்றது.
தீயினால் மக்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்பதுடன் குடியிருப்புகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதம் இதுவரை மதிப்பீடு செய்யப்படவில்லை. மின்கசிவு காரணமாகவே தீ பரவியுள்ளது என பூர்வாங்க விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வட்டவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.